சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
யாரு இந்த மேஸ்திரி?
அது அவங்க இருக்காரு பாரு கொத்தனாரு. தூத்து.
யாரு உனக்கெல்லாம் இந்த வேலையை கொடுக்கறது?
ஏய், இதென்ன கலெக்டர் வேலையா கொடுத்துருக்காங்க, சித்தார் வேலை கொடுத்துருக்காங்க, இது ஏன் கெடுத்துற போற நீ?
ஆ, நீ படிச்சவன், நீ இந்த வேலையை பார்த்தா படிக்காதவங்க என்ன வேலையை பார்ப்பாங்க?
ஐயா ஐயா ஐயா, என்ன ஐயா எப்ப பாரு படிச்சவன் படிச்சவன் படிச்சவன்ட்டு.
அப்புறம் அவங்க எந்த வேலையை பார்ப்பாங்க? நீ இந்த வேலையை புடிங்கிட்ட.
இதோ இங்க ஒரு பொண்ணு வேலை பார்க்குது, சித்தாள் வேலை. நம்ம கரெக்டாக வர மாதிரி தான் இருக்கு. பாவம் ஏழைப்பட்ட பொண்ணு, பேசாம அந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இங்கேயே செட்டில் ஆகிடுவேன்.
ஓ, அப்ப நீ வந்து பொழைக்கிறதுக்காக வரல.
சரியா? உங்களுக்கெல்லாம் டிக்னிட்டி ப்ராப்ளம், நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க. எங்களை மாதிரி ஏழைங்கிட்டலாம் நீங்க வந்து உங்களை பார்த்தாலே பக்கத்துல நிற்கிறதுக்கு கூச்சப்படுவீங்க.
எப்படிடா நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற?
நான் எனக்கு ஈக்குவலாக மாதிரி பார்த்து, ஆமா வேற வழி.
நேரத்துக்கு ஏத்த மாதிரி உன்னை எப்படி மாத்திட்டே போற?
ஆமா, குப்பை பொறுக்கிறது கூட நல்ல தொழில் தான், அதுலயே சுத்தமா செய்யணும்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏய், இங்க என்ன பண்ற?
வேலை பார்த்துட்டு இருக்கேன் என்ன?
வேலை பாக்குறேன்னு தெரியும், நீ எதுக்கு இந்த வேலை பாக்குற?
நான் பார்க்காம இப்ப நான் யாரையா பாப்பா சித்தா வேலை பார்க்கறது தப்பான்னா?
இங்க எப்ப வந்த நீ? காலையில இதுக்கு தான் சீக்கிரமா கிளம்பி வந்தியா?
உன்கிட்ட சொன்னா நீ விட மாட்ட, நீ எதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் போறான்னு கேட்ப. சரியா? உன்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு வந்து இந்த மாதிரி வேலையை செய்யலாம்.
ஏண்டா நீ படிச்ச படிப்பு என்ன, நீ இருந்தது என்ன? மேனேஜர் போஸ்டிங்ல இருந்தவன் போய் இந்த வேலை பார்க்கலாமா?
சங்க தலைவர் நீங்க, உங்களை போய் இப்படி சக்கரை கழுவி வச்சிட்டானுங்களே.
அதனால தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன்
படிக்காதவங்க தான் எனக்கு பணக்காரன் வர்றாங்க, படிச்சவங்க எல்லாம் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? இந்த வேலையில
நல்லா பேசுறப்ப நீ
நான் சொல்ல தப்பா நினைச்சுக்க மாட்டேன்ல.
என்ன
இங்கேயும் வந்து இந்த பொழப்ப கெடுத்துறாது, தயவு செஞ்சு போறியா?
உனக்கு வேலையே இல்லையாடா? வேலை வேலை கிடைக்காத மாதிரி இந்த வேலை பார்த்துட்டு இருக்க
அதான் வேலை இருக்கே. யோ, கிடைச்ச வேலையை பார்க்கணும்யா. சொல்லுவாங்கல்ல, வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்க கூடாது. நமக்கு என்னென்ன வேலை கிடைக்குதோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
வீட்டுல வேலை வெட்டி இல்லாம இருந்ததுக்கு ஒரு தொழில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க பாருங்க. I appreciate that.
நீ. பண் நீ சரிப்பட்டு வரமாட்ட.
ஒரு இடத்துல உட்காந்து இருந்தேன்னு வச்சுக்கோ,
நீ இந்த மாதிரி உன் மூளையில என்னென்னலாம் யோசிக்கிற அதெல்லாம் பண்ணிட்டு திரியிற.
சரி அஞ்சு நிமிஷம் கூட்டிட்டு வந்துடுறாங்க, இல்லைன்னா மேஸ்திரி கத்துவாரு.
மேஸ்திரி கத்துறாரா?
ஆமா, அது அவங்க இருக்காரு பாரு கொத்தனாரு.
யாரு இந்த மேஸ்திரி?
தூத்து.
யாரு உனக்கெல்லாம் இந்த வேலையை கொடுக்கறது?
ஏய், இதென்ன கலெக்டர் வேலையா கொடுத்துருக்காங்க, சித்தார் வேலை கொடுத்துருக்காங்க, இது ஏன் கெடுத்துற போற நீ?
ஆ, நீ படிச்சவன், நீ இந்த வேலையை பார்த்தா படிக்காதவங்க என்ன வேலையை பார்ப்பாங்க?
ஐயா ஐயா ஐயா, என்ன ஐயா எப்ப பாரு படிச்சவன் படிச்சவன் படிச்சவன்ட்டு.
அப்புறம் அவங்க எந்த வேலையை பார்ப்பாங்க? நீ இந்த வேலையை புடிங்கிட்டனா?
ஏ படிச்சவன்லாம் பாக்காதீங்க. இப்பெல்லாம் பாக்குற வேலையே வந்து தெய்வ. நீ வேலைக்கு மாட்டே போ.
இல்ல, நான் வேலையை போட சொல்ல, நீ இந்த வேலை செய்யறதும் குறையா சொல்றேன் நானு.
என்ன பிரச்சனை உனக்கு?
நீ தானே எனக்கு பிரச்சனை.
ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லு, இல்லைன்னா நீ எனக்கு அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணிடுறியா?
இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமான வேலைக்கெல்லாம் என்ன கூப்பிடாத, நான் வர முடியாது.
எதுக்கு நான் வரணும்?
இங்க வா, இதை புடி தலையில.
ஏ தலையில் கிளையில வைக்காதடா, தலை வலிக்க போகுது எனக்கு.
ஏன் என்னாச்சு?
கல்லு மண்ணு தூக்குற உடம்பா இது?
நோவாம நோம்பு கும்பிட்டு வீட்டுல உட்காந்து நல்லா தண்டச்சோறு தின்றுது.
நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
நாங்கெல்லாம் உழைச்சா எங்களை பார்த்துட்டு இந்த வேலை பார்க்கறேன் அந்த வேலை பார்க்கறேன்றது.
ஐயோ அப்பா சாமி, உன்னை உழைக்க வேணாம்னு நான் சொல்லல, இதை ஏன் பண்றேன்னு தான் கேக்குறேன். எவ்வளோ
இதுல என்ன தப்புன்ற? திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, உழைக்கலாம், தப்பு கிடையாது. நீ இங்கே நில்லு, கூட்டிட்டு வர. கொத்தனார், இந்த வர கொத்தனார்.
பாத்து பாத்து
என்ன சொல்றீ இப்போ?
ரவி, எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல ரவி.
ம்,
நீ எப்படி இப்படி மாறின? நீ எல்லாம் இப்படி மாறுற ஆளே கிடையாது.
சரிப்பட்டு வரலன்னா நீ பாட்டுக்கு போயிட்டே இரு. இதோ இங்க ஒரு பொண்ணு வேலை பார்க்குது, சித்தாள் வேலை, நம்ம கரெக்டாக வர மாதிரி தான் இருக்கு. பாவம் ஏழைப்பட்ட பொண்ணு, பேசாம அந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இங்கேயே செட்டில் ஆகிடுவேன்.
ஓ, அப்ப நீ வந்து பொழைக்கிறதுக்காக வரல.
சரியா? உங்களுக்கெல்லாம் டிக்னிட்டி ப்ராப்ளம், நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க, எங்களை மாதிரி ஏழைங்கிட்டலாம் நீங்க வந்து உங்களை பார்த்தாலே பக்கத்துல நிக்கிறதுக்கு கூச்சப்படுவீங்க.
எப்படிடா நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற?
நான் எனக்கு ஈக்குவலா மாதிரி பார்த்து, ஆமா வேற வழி,
நேரத்துக்கு ஏத்த மாதிரி உன்னை எப்படி மாத்திட்டே போற?
ஆமா குப்பை பொறுக்கிறது கூட நல்ல தொழில் தான், அதுலயே சுத்தமா செய்யணும்.
செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான். யாரு சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
இப்ப கூட நீ வேலை பார்க்க வரல, என்னை கட்டி காப்பாத்தணும்லாம் நீ வரல, இங்க கரெக்ட் பண்ண தான் வந்திருக்க.
ம், வேற ஏயா உன்னை கட்டி காப்பாத்துறது நீ தான் திருச்சூர் யானையா? சொல்லு.
ரவி, உனக்கு இப்ப நான் யானையா தான் தெரியும் ரவி, ஆனா உனக்கு பலமே அந்த யானை தான்.
ஐயே உனக்கு என்னடி பிரச்சனை? உனக்கு சொல்லு, இல்லைன்னா நான் மேஸ்திரியில சொல்லி உனக்கு வேலை வாங்கி தரேன், நீயே சேர்ந்து வைங்க.
கஷ்டமா இருக்குப்பா. ஊர்ல அம்மா அப்பா கேட்டாலும் என்ன சொல்லுவேன், நான் அக்கம் பக்கத்தெல்லாம் கேட்டா என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு?
உழைக்கிறான் சொல்லு.
ஆ, இப்பதான் புத்தி வந்திருக்கா உனக்கு?
ரவிராஜ் இப்பதான் உழைக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆமா, நீ பார்க்க தான் போற இந்த ரவிராஜ.
இருக்கிற நல்ல வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்க.
இன்னைக்கு கொத்தனாரா பாக்குற, சித்தாரா பாப்ப, நாளைக்கு இதே ஒரு பில்டரா பாப்ப இந்த இடத்துல.
நானும் வாழ்க்கைய ஜெயிச்சு காட்டுவேன்.
ஐயோ முடியலடப்பா. இதே மாதிரி பஞ்சாயத்தாக்கு நீ காலம் காலமா பேசிட்டு தான் இருக்க.
எப்படி என்னுடைய தலைவன், எனக்கு பாஸ், என் முதலாளி E R builder Edwin Arokianath sir எப்படி அப்படியே முளைச்சு வந்தவர் அவரு.
அவர்கிட்ட முன்னாடி போய் சொல்லிடாத.
சுயம்புலி, ஆமா உழைச்சிட்டு வந்தவர் அவரே. இந்த மாதிரி அடிமட்டத்துல தான் வேலை பார்த்தவர் தான் இன்னைக்கு பெரிய பில்டரா இருக்காரு அவரு. அவருடைய ரேஞ்சுக்கு அவருடைய இடத்துக்கு நான் வரணும், அதான் என் ஆசை.
அவர் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து வந்தாருடா. இப்ப நடுவுல
ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து வந்தாரோ கோமா ஸ்டேஜ்ல இருந்து வந்தாரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இரு, அவர்கிட்ட நான் சொல்றேன் இரு. கோமா ஸ்டேஜ் நான் சொல்றேன், இங்க வரட்டும் இரு.
ஏன்
அவரு அவர்கிட்ட நான் போட்டு கொடுக்குறேன் இரு.
என் தலைவனை மாதிரியே நானும் வந்து காட்டுறேன்.
என்ன வந்து காட்டுற வந்து காட்டுற?
உழைப்பாளிடி, அவரை பார்த்தா நானே கத்துக்கிட்டேன் உழைக்கிறதுக்கு. இப்போ
உன்னால என்னை வெளியே சொல்லவே முடியல. நான் வெளியே என்னதான் சொல்றதுன்னு தெரியல.
நீ வெளியில சொல்லாதங்கிற, நானும் வெளியில சொல்ல மாட்டேன். நீ முன்னாடி யார்ட்டும் சொல்ல மாட்டேன்.
அதான் இங்க கரெக்ட் பண்ண வந்திருக்கேன். அப்புறம் எப்படி
பரவாயில்ல, ஏ உங்க நல்லவங்கப்பா, நல்லவங்க, உழைப்பாளிங்க.
அவங்க நல்லவங்க,
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூலிக்கு மாடா உழைக்கிறாங்க. உன்ன மாதிரி வீட்டுல உட்காந்து துள்ள.
அவங்க நல்லவங்க, நீ நல்லவன் கிடையாதே.
இங்க நல்லவனா இருந்தா நல்லவங்கிற பேர் மட்டும் தான் சம்பாதிக்கலாம். இதே கெட்டவனா இருந்தா நல்லவங்கிற பேரை தவிர எல்லாத்தையும் சம்பாதிக்கலாம்.
அதானா பயம்.
அதான் கோச்சுக்காரர், அதான் எனக்கு நிறைய வேலை இருக்கு. சரியா, கான்ட்ராக்ட்ல வேற எடுத்திருக்காங்க. கான்ட்ராக்ட்ல எடுத்தா நாங்க டெய்லி ஒழுங்கா வேலை பார்க்கணும். தயவு செஞ்சு போறியா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போறாதா சொன்ன இல்ல.
நீ எல்லாம் வேலை பார்க்கணும் தெரியாது ரவி. உன்னால நான் அப்படி பார்த்ததே இல்லையடா.
ஐயோ இனிமேல் தான் பார்க்க போற.
வேற எதுவும்
அண்ணாமலை படத்துல ஒரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரே சாங்ல நான் பணக்காரன் ஆகல, சூரியவம்சம் படத்துல ஒரு சரத்குமார் மாதிரி நான் ஒரே படத்துல பணக்காரன் ஆகல.
ஆகல ஆகல
எட்வின் ஆரோக்கியராஜ் மாதிரி நான் ஆகல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்டி.
ஆகல.
என்னடா சாணிகிரி வச்சிட்டியா?
சாச்சா, இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி பட.
இருக்கிற பேரே நல்லா தான் இருக்குடா.
ஏய் பூரி, பெரிய நம்ம டிக்னிட்டி பார்க்க வந்துட்டாங்க. நீ ஏன் நான் அப்படிதான் இனிமேல் உழைக்க போறேன், இனிமேல் உழைப்பாளிய பார்க்க போறேன். நீ
நீ உழைக்கெல்லாம் வரல தம்பி, எனக்கு நல்லாவே தெரியும். நீ கரெக்ட் பண்ண வந்திருக்க.
உழைச்சிட்டு ஒரு நாளைக்கு ராதா என்கிட்ட சிக்கிற, அப்ப இந்த நிலத்தை நான் சதிச்சிடறேன் உன்ன மாதிரி பாரு.
நீ டைரக்டர்னு இப்பதானே நிரூபிக்கிற.
ஏன்
ஆமா, இதுக்கு திரை கதை வசன டைரக்ஷன் எல்லாம் தான் நீ தானே? ஆ, அப்படிதான் பேசுறப்ப நீ.
ராதா போறியா ராதா? ஏன்னா உனக்கு ஒரு வேலை வெட்டி இல்லையா? நான் எங்கெல்லாம் இருப்பேன் தேடின்னு என்கிட்ட சண்டை போடுவியா?
ஏன் நான் நிழல் மாதிரி உன் கூடவே இருப்பேன்டா.
ஆணியா புடுங்க வேணாம்.
நான் எப்ப நான் எப்படிடா விட்டுட்டு போவேன்?
எதுக்கு கூட இருக்காங்கிற? போ போ போ, நான் கூப்பிடுறேன் போ. நான் வேலை பார்த்துட்டு ஒரு ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இது பாரு.
ஆறு மணிக்கா?
ஆமா, ஏய் இந்த வேலையில அவ்வளவு கஷ்டம் எதுக்குப்பா?
தயவு செஞ்சு நீ வந்துருன்ட்டு எனக்கு
ஆனா இங்கதான் பேரம் பேசுவாங்க. ஆயிரம் ரூபாய் கேட்டா எட்நூறு ரூபாய் வாங்கிக்கிறியான்னு வாங்க.
ரொம்ப வேலை கஷ்டம்டா,
பத்து கல்லு தூக்கி தலைமையில வச்சாதான் தெரியும்.
வேலை கஷ்டம், உன்னால முடியாது, நீ செய்ய மாட்ட.
இருக்கட்டுமே, பரவாயில்ல, நான் என்னால முடியும். இனிமேல இருந்து ரவிராஜ்னால எல்லாம் முடியும்.
அப்புறம்
இனிமேல இருந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போடுங்க, ரவிராஜ் முன்னேறத பார்க்க போறீங்க.
என்ன, எதுக்கு உங்க அம்மா வந்து என்கிட்ட கட்டுறதுக்கு கத்துறதுக்கா?
கிளம்பு கிளம்பு, நீ போ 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 போ
பாலும் பழம் கொடுத்து வச்சு உடம்ப வந்து இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டு இருக்க.
போ. பாரு, ஒரே பாட்டுல முன்னேறி காட்டல. நாளைக்கு இதே இடத்துல நான் ஒரு பில்டரா நிக்கல, ரியல் எஸ்டேட் ஓனர் ஆகல. போ.
நீ இப்படியே பேசிட்டு திரி, நான் கிளம்புறேன்.